ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கநாத திவ்யமணி பாதுகாப்யாம் நமஹ. ஸ்ரீரங்க விமானம். காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேசகா பிரத்யக்ஷம் பரமம் பதம் விமானம் பிரணவாகாரம் வேதஸ்ருங்கம் மகாத்புதம். ஸ்ரீ ரங்கசாயி பகவான் பிரணவார்த்த பிராகாசனகா. ஸ்ரீரங்கம் திருக்கோயில் ஏழு திருச்சுற்றுக்களை உடையது. கோயிலின் நடுவே அரங்கன் சயனத் திருக்கோலத்தில் எழுந்தருளியுள்ள பிரணவாகார ஓங்கார வடிவம் ஸ்ரீரங்க விமானம். இந்த ரங்க விமானம் நீள்வட்ட வடிவில் அமைந்துள்ளது. வேதிகை, கிரீவம், சிகரம், ஸ்தூபி என்ற அங்கங்களுடன் அமையப்பெற்றது. கிரீவத்தின் நான்கு திசைகளிலும் தேவ கோட்டங்கள் அமைந்துள்ளன. தெற்கு தேவகோட்டம் மட்டும் முன்வந்து நீட்சி பெற்று மகர தோரண வடிவுடன் விளங்கும். இதில் பரவாசுதேவர் எழுந்தருளியிருக்கிறார். ஸ்ரீரங்க விமானத்தின் மேற்கே அச்சுதன், வடக்கே அனந்தன், கிழக்கே கோவிந்தன் ஆகியோர் எழுந்தருளியுள்ளனர். விமானத்தின் மேற்கு பகுதி மகாபத்மம் விரிந்த தாமரை மலர் போன்று மேலே கிழக்கு மேற்காக நான்கு கலசங்களும் நான்கு வேதங்கள், தெற்கு வடக்காக ஐந்து கலசங்களும் காயத்ரியின் சிரஸ் அமைந்துள்ளது. இந்த ஸ்ரீரங்க விமானத்தில் இருநூற்றி முப்பத்தி நாலு தேவதைகள் எழுந்தருளியிருக்கின்றனர். சரணம் சரணம் ஸ்ரீரங்கா, சரணம் சரணம் ஸ்ரீரங்கா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா.